இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வருவார். அப்போது திமுக எதிர்க்கட்சியாக கூட வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. கோவை மாவட்டத்தை புறக்கணிக்கும் திமுகவை நாமும் புறக்கணிப்போம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகில் நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி சூளுரை. கோவை புறநகர் தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட புரவிப்பாளையம் பகுதியில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொள்ளாச்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன், நகர செயலாளர் கிருஷ்ணகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்து கருப்பண்ணசாமி மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
துப்பாக்கி துண்டு குண்டுக்கும் கூட தன் தொண்டையில் இடம் கொடுத்து அந்த குண்டை கடைசி வரை அப்படியே இருந்தது, ஃபுல்லா எடுக்க முடியல. அப்படி வந்து எல்லாத்துக்கும் அன்பு காட்டக்கூடிய ஒரு தலைவர், கொடுத்து கொடுத்து சிவந்தகரனுக்கு சொந்தக்காரர். அந்த தலைவரால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் பொன்விழா கண்ட இயக்கம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் இந்த கட்சியை ஆரம்பிச்சு. இன்னைக்கு இங்க சாதாரணமா இருக்கக்கூடியவங்கள ஒரு எம்எல்ஏ, எம்பி, ஒரு தலைவர், சேர்மன் இப்படி எல்லாம் இருக்காங்கன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் எல்லாம் இருக்காங்கன்னா இந்த இயக்கமா இருக்குது. அண்ணா பிள்ளையார் சொல்லி மாட்டுக்கிறதுல இல்ல. திமுக அண்ணா ஆரம்பிச்சு தான் எல்லாரும் பதவிக்கு வர முடியாது. அதுக்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மிட்டா மிராசு ஜமீன்தார் தான் ஒரு எம்எல்ஏ, எம்பி அவங்களே இருப்பாங்க. தொண்ணூறு வயசு நூறு வயசு அவங்களே இருப்பாங்க. அண்ணா ஆரம்பித்தார். அண்ணா இருந்த திமுக வேற, இப்ப இருக்க திமுக நினைச்சுக்காதீங்க, அது வேற இது வேற. இது எனக்கு குடும்ப கட்சியா மாறிடுச்சு. அதுக்கு பின்னால் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பின்னால் தான் ஏழை எளியோர்கள் எல்லாம் அத்தனை பேரும் இன்னைக்கு பார்த்து பதவிக்கு வந்திருக்கிறாங்க. எல்லா பதவிக்கு ஒரு கூட்டுறவு வங்கியில சரி. அது மட்டும் இல்ல, தலைவர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தால் தான் நிறைய பேர் படிச்சாங்க, நிறைய பேர் அரசு அதிகாரிகளா வந்தாங்க. அப்படிப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக, பொன்விழா கண்ட இயக்கம். முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்குது. பிறகு எம்ஜிஆர் அவர்கள் மூணு முறை தொடர்ந்து வெற்றி, தலைவர் இருக்கின்ற வரை வெற்றி. அதுக்கு பின்னால் இந்த இயக்கம் இருக்குமா இருக்காதுங்கும் போது தாயாக நான் இருக்கிறேன் புரட்சி அம்மா அவர்கள் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறு தொடர் வெற்றி, தொடர்ந்து வெற்றி. அப்படித்தான் முப்பத்தோரு ஆண்டுகள் அம்மா கொடுத்த ஆட்சியை சிந்தாமல் சிதறாமல் நாலு வருஷம் ரெண்டு மாசம் ஆட்சி மட்டுமல்ல கட்சியை காப்பாற்றி அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்தது எடப்பாடியார். ஒரு கிராமத்திலே, இந்த போற கிராமத்திலே பிறந்து, ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து அற்புதமான ஆட்சியை தந்த ஒப்பற்ற தலைவராக எடப்பாடியார். ஆகவே இந்த கட்சியை வந்து நிறைய பேர் பேசுவாங்க. சாயங்காலம்னா ஒரு டிவியில ஒரு நாலு பேர் உட்காந்துக்குவாங்க, நம்ம கட்சி பத்தியே தான் பேசுவாங்க.
திமுக இத்தனை பண்ணுது, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை கஞ்சா இதெல்லாம் விட்டுருவான். நம்ம கட்சியை பத்தியே தான் பேசுவான். அது அப்படி இது இப்படி, வேலுமணி தனி அணியா விடுவாரு, இவங்க தனி அணியா, இப்படியே வேலை தான். ஏய், நான் எங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியார் தெளிவா போயிட்டு இருக்கோம். இந்த கட்சியில சாதாரண நாங்க சொன்னோமே இந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல என்னுடைய தந்தை தலைவர் பிரிஞ்சு வரும்போது கூட இயக்கத்தை ஆரம்பித்தவர். பொள்ளாச்சி ராமன் கூட எல்லாம் இருக்கார் தெரியும். அவர் அப்பா தலைவர் காலத்தில் மாவட்ட செயலர். அப்படிப்பட்ட குடும்பத்தில் நாங்க வந்தவங்க. அது மட்டுமல்ல, சாதாரண குடும்பத்தில் பிறந்த விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சேர்மனாக, சட்டமன்ற உறுப்பினராக, இன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக, தொழில்துறை அமைச்சர், பல்வேறு அமைச்சர்கள் எங்களுக்கு அவருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தார், தாமனுக்கு எல்லாமே. ஆகவே இவ்வளவு கொடுத்தது இந்த கட்சி, இந்த இயக்கம். இந்த இயக்கத்தை நீ என்ன வேணாலும் எழுதிக்கோ. என்ன இப்ப கூட சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையில எழுதியிருக்காங்க, என்ன வேணாலும் எழுதிக்கோ, எங்க நாள் எந்த காலத்திலையும் கட்சி தொண்டர்களை காப்பாற்றுவோம், இந்த இயக்கத்தை காப்பாற்றுவோம். அது எழுதி வச்சுக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஆட்சி தான், மாற்றுக்கருத்துல எடப்பாடி முதலமைச்சர். இந்த இயக்கம் முப்பத்தோரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்து அதிகமான திட்டங்கள் கொடுத்தது அதிமுக. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் சாதாரண திட்டமா? திட்டத்தை நடத்த முடியுமான்னு கேள்வி பேசினாங்க. தலைவர் பிச்சை எடுத்தா நடத்தவன் சொன்னார். வெற்றிகரமா நடத்தி ஏழைகள்லாம் வயிறார சாப்பிட்டாங்க. பசியை உணர்ந்த தலைவர் எம்ஜிஆர் அவர். அதே போல குடிசையில் வாழ்கின்ற மக்களுக்கெல்லாம் விளக்கு கொடுத்தார், கார வீடு கொடுத்தாரு, காங்கிரீட் வீடு கொடுத்தாரு. அது மட்டுமல்ல, இலவச வேஷ்டி சேலை கொடுத்தார். இப்படி சொல்லிட்டே போலாம். ஆகவே புரட்சித்தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தளவுக்கு ஏழைகளை பற்றி, அவருடைய பசியை பற்றி, அவருடைய வறுமையை பற்றி அறிந்த தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு தலைவர் படுத்துக்கொண்டு அமெரிக்காவில் படுத்துக்கொண்டு வெற்றி பெற்றார் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அம்மா அவர்கள் நல்ல கூட்டணி அமைச்சு தொண்ணூத்தி எட்டுல நாடாளுமன்றத்தில் எவ்வளவு தொகுதி, முப்பத்தொரு தொகுதி ஜெயிச்சாங்க கூட்டணி. அதுக்கு பின்னால் தொண்ணூத்தி ஒன்பதுல திரும்பவும் தேர்தலையும் அம்மா தான் கொண்டு வந்தாங்க. டெல்லிக்கு போய் டெல்லியவே ஒரு கலக்கலக்குனாங்க அம்மா. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சியை அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அம்மா கொடுத்த ஆட்சியை சிந்தாமல் சிதறாமல் நாலு வருஷம் ரெண்டு மாசம் ஆட்சி மட்டுமல்ல, கட்சியை காப்பாற்றி அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்தது எடப்பாடியார். ஒரு கிராமத்திலே, இந்த போற கிராமத்திலே பிறந்து, ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து அற்புதமான ஆட்சியை தந்த ஒப்பற்ற தலைவராக எடப்பாடியார். எழுதி வச்சுக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஆட்சி தான், மாற்றுக்கருத்துல எடப்பாடி முதலமைச்சர்.